அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
பொருட்பால் அதிகாரம் அறுபத்தைந்து. சொல்வன்மை திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். அறுநூற்று நாற்பத்தொன்று நானலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யானலத்துளதோ மன்று. நன்மை பேசுவது என்கின்ற நல்ல திறமை வேறெந்த திறமையுள்ளும் இல்லை. அறுநூற்று நாற்பத்தி இரண்டு ஆக்கமும் கேடும் அதனால் வருதலாற் காத்தோம்பல் சொல்லின்கட் சோர்வு. உயர்வும் அழிவும் சொல்லால் உண்டாவதால் சொல்லில் ஏற்படும் தளர்வைத் தவிர்க்க வேண்டும். அறுநூற்று நாற்பத்தி மூன்று கேட்டார் பிழைக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். கேட்பவரை ஈர்க்கும் இயல்புடையவராய் கேட்காதவரும் விரும்பும் வண்ணம் சொல்வதே சொல்வன்மை. அறுநூற்று நாற்பத்தி நான்கு திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனினூங்கில். சொல்லின் தன்மையறிந்து சொல்ல வேண்டும். அறமும் பொருளும் சொல்வதை விட உயர்வானவை இல்லை என்பதை அறிந்து. அறுநூற்று நாற்பத்தைந்து சொல்லுக சொல்லை பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து. சொல்லுக நல்ல சொல்லை வேறொரு சொல் அச்சொல்லை விட சிறந்த சொல் இல்லை என்பதை அறிந்து. அறுநூற்று நாற்பத்தாறு வேட்பத்தான் சொல்லிப் பிறர் சொற் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார்கோள். பிறர் விரும்புமாறு தான் சொல்லி பிறர் சொல்லில் பயனடைவது பண்புடைய குற்றமற்றவர் கொள்கையாகும். அறுநூற்று நாற்பத்தேழு சொல்லல்வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகல்வெல்லல் யார்க்கும் அரிது. தளராத சொல்லாற்றல் உடைய அஞ்சாதவனை மாறுபட்டு வெல்வது அனைவருக்கும் அரியது. அறுநூற்று நாற்பத்தெட்டு விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிறந்திரிது. சொல்லுதல் வல்லார் பெறின். ஒழுங்குபடுத்தி இனிமையாகப் பேசுபவரிடம் உலகத்தார் விரைவாக தன்பணியாதென்று கேட்பர். அறுநூற்று நாற்பத்தொன்பது பல சொல்லக் காமுறுவர் மன்ற மாசற்ற சில சொல்லல் தேற்றாதவர். திண்ணமாக குற்றமற்றதைச் சுருக்கமாகச் சொல்லத் தெரியாதவர் பலவற்றைச் சொல்ல ஆசைப்படுவர். அறுநூற்று ஐம்பது இணருழ்த்து நாரா மலரனையர் கற்ற துளர விருந்துரையாதார். கொத்தாக மலர்ந்தும் மணமற்ற பூவை ஒத்துப்போவர். கற்றதைத் தெளிவோடு விரிவாகச் சொல்ல முடியாதவர். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.